Welcome to followmedinesh channel. இந்த கிட்னி கல் கரையிறதுக்காக நான் வந்து ranakalli அப்படிங்கிற ஒரு மூலிகையை பற்றி நேற்று சொல்லியிருந்தேங்க வீடியோவில். ஸோ இன்றைக்கி இதை எப்படி வந்து நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி நான் வந்து தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ இது கண்டிப்பாக இது பார்க்குற 1000 பேர்த்தில் ஒரு 10 பேருக்கு வந்து இது பெனிஃபிட் கிடைச்சாலும் எனக்கு அந்த பிளெஸ்ஸிங் தாங்க எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஸோ இது வந்து இதுக்காக நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் வந்து நிறைய டெஸ்ட் அண்ட் ட்ரை பண்ணியிருக்கேன். நான் வந்து எடுத்திருக்கேன், நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் நம்ம சேனல் பேரே பார்த்தீங்கன்னா ஃபாலோ மீ தினேஷ், எம்இ தினேஷ்குமாருங்கிறது என்னோட பேர். ஸோ அதனால் அதே வந்து ஃபாலோ மீ தினேஷ்னு நான் போட்டிருக்கேன். நான் ஃபாலோ பண்ண விஷயங்களை மட்டும்தான் வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அதாவது பாசிட்டிவான ரிசல்ட் வந்த விஷயங்களை என்னுடைய சேனலில் நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்க, உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வந்து வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ranakalli அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீர்ச்சத்து உள்ள ஒரு தாவரங்க. இது பாருங்கள், இந்த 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 தாவரம் தெரியுதுங்களா? இது பார்த்தீங்கன்னா இதோட விதை அப்படின்னா என்னன்னா இந்த இலை தான் வந்து விதை. இந்த இலையை வந்து ஒரு துணியில கட்டி நம்ம தொங்க விட்டோம்னா ஒரு 2-3 நாளே வந்து இந்த மாதிரி வேர் விட ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து நம்ம மண்ணில் வந்து வச்சாலே இது வந்து செடியாக வந்து தாவரமாக முளைச்சிரும். இது ஒரு ரகங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இலையோட திக்னஸ், இந்த இலையோட திக்னஸ் பாருங்கள், இவ்வளோ திக்னஸாக இருக்குது. ஸோ இதெல்லாம் கடிச்சு சாப்பிட்றப்ப நமக்கு அந்த நீர்ச்சத்து அப்படியே எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, வெறும் வயிற்றுல காலையில் எம்டி ஸ்டொமக்கில், அதாவது வெறும் வயிற்றுல தொடர்ச்சியாக 48 நாளைக்கு ஒரு mandalam. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க mooligai. 48 நாள் எங்கே அப்படிங்கிறது என்னங்கிறத நான் ஆல்ரெடி நான் ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை பற்றி நம்ம வந்து தனியாக உங்கள் லிங்க்கு கூட நான் அனுப்புகிறேன், அதை பற்றி பார்த்துக்கோங்க. இந்த இலையை வந்து மொத மொத எடுக்கிறப்ப நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து herbal எடுத்துருக்கலாம், எடுக்காமல் இருந்திருக்கலாம். பட் இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னா நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது வந்து இது வந்து ஸ்லோவாக தாங்க வேலை செய்யும். ஒரு மாத்திரையை போட்டு அடுத்த நாள்லேயே தலைவலியை ஒரு உடனே இன்ஸ்டன்ட் ஒன் டேல ரெமடி கிடைக்கும்னா கண்டிப்பாக கிடைக்காது. இதில் வந்து ரொம்ப ரொம்ப பொறுமை முக்கியம். அதனால தான் 48 நாள் தொடர்ச்சியாக நம்ம எடுக்கிறப்ப அந்த தாக்கம், அந்த கிட்னி கல்லுங்கிறது முழுமையாக வெளியேறிவிடும் அப்படிங்கிறது நான் கண்கூடாக நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன். அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து ரொம்ப ரொம்ப பொறுமை முக்கியம். இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் எடுக்கிறப்ப காலையில் இந்த இளம் தலை இருக்குது பார்த்தீங்களா, இங்கே சின்ன இலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இங்கே தெரியுதுங்களா, இங்கே சின்ன இலை. ஸ்டார்டிங்கில் சின்ன இலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு வாரத்துக்கு வந்து சின்ன இலையிலேருந்து கொஞ்சம் பெரிய இலை, அடுத்த நாள் மூணாவது நாள் கொஞ்சம் பெரிய இலை, நாலாவது அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ரைஸ் பண்ணிட்டே போகிறப்ப இதை ஜூம் பண்ணி காட்டுங்க.
இங்கே பார்த்தீங்களா, இந்த இலை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது. ஸ்டார்டிங்கில் சின்ன இலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய இலையாக நீங்கள் வந்து டெய்லி வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும். நாள் போக போக இந்த கடைசியில் இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இவ்வளோ பெரிய இலை எல்லாம் வரும். இதெல்லாம் வந்து சாப்பிட்லாம். ஸோ இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் துவர்ப்பு, கசப்பு, இனிப்பு இந்த மாதிரிலாம் கலந்து தான் இருக்கும். சாப்பிட்டுட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி குடிச்சிருங்க. அதுக்கப்புறம் 1 hour கழிச்சு நீங்கள் டீ, காஃபி அந்த மாதிரிலாம் குடிக்கலாம். ஸோ காலையில் ஏஞ்ச உடனே வெறும் வயிற்றுல மேக்ஸிமம் ஒரு 6:30 மணிக்குள்ளே சாப்பிட்ற மாதிரி பாருங்கள். ஸோ இல்லை என்னால் வெறும் வயிற்றுலலாம் சாப்பிட்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை, வேறு டைமில் சாப்பிடலாம்னா கண்டிப்பாக சாப்பிட்லாம். நீங்கள் டிஃபனோ இல்லை லஞ்சோ சாப்பிட்டுட்டு 1 மணி நேரம் கழித்து நீங்கள் வந்து அந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா எல்லாருக்குமே இது வந்து செட் ஆகுமான்னு தெரியாது. ஏன்னா வேலைக்கு போகிறவங்களாம் இருப்பீங்களா, நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்களாம் இருக்கலாம், அவங்கெல்லாம் எப்படி அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா ரிசல்ட் நல்லா இருக்கும், ரொம்ப வந்து 3x result இருக்கும். இல்லை என்னால் மார்னிங் டைமில் இல்லை ஈவினிங் டைமில் சாப்பிட முடியும்னா ஈவினிங் மேக்ஸிமம் ஒரு 6 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. பொழுது சாஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுக்க வேணாம். மேக்ஸிமம் 5:30க்குள்ளே நீங்கள் சாப்பிட்ருங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டு ஒரு தண்ணி குடிச்சிட்டு வாங்க. மொத்தம் வந்து 3 மெத்தட் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மூலிகை, இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கிற இயந்திரமான வாழ்க்கையில் நம்ம வந்து சில ப்ராடக்டை அந்த லிக்விடாக அந்த டானிக் மாதிரிலாம் எடுத்துக்க வேண்டியது இருக்கும். அதை பற்றியும் நான் சொல்கிறேன். அதுக்கு ஒரு தனி வீடியோவாக சொல்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையே ப்ளஸ் வந்து டானிக் ஒன்று சொல்ல போகிறேன். ஸோ அது நான் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் கிடையாது, சேல்ஸும் பண்ணுறது கிடையாது. அதை நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். நான் அதை சஜஸ்ட் பண்ணுறேன், ஒரு வீடியோவை போடுறேன். ப்ளஸ் வந்து இன்னர் நம்ம காஸ்மிக் எனர்ஜி மூலியமாகவே வந்து நம்ம வந்து இன்னர் உள்ளே இருக்கிற அந்த கிட்னி கல்லை வந்து கரைக்க வைக்க முடியும். ஸோ அதுவும் எப்படிங்கிறத ஒரு தனி வீடியோவாக போட வரேன். மொத்தம் 3 மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இதில் ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து இதுதான். இதுதான் வந்து எனக்கு வந்து அறுவை சிகிச்சை இல்லாமல் எனக்கு வந்து என்ன கிட்னி ஸ்டோன்லேருந்து எனக்கு காப்பாற்றினது. இது ஆல்ரெடி 10 வருஷம் முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கேன். பட் அந்தளவுக்கு எனக்கு டீப்பாக தெரியாது. பட் இதை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணி திரும்பவும் இப்போ தேர்ட் டைம் வரப்போ இதை தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இதை பற்றி நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு 48 நாள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரிசல்ட் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு 10 days 12 டேஸ்லேயே உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இதை எடுத்துக்கும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த யூரின் போகிற அந்த சென்சேஷன் வந்து எரிச்சலாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு குறையும். ப்ளஸ் வந்து அந்த டானிக்கும் எடுத்துக்கிறப்ப உங்களுக்கு pH பேலன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லெவல் கரெக்டாக இருக்கும். அந்த எரிச்சல், அந்த ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கிறது அதெல்லாம் இருக்காது. உங்களுக்கு வந்து இதனோட ரிசல்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் ஸ்டெடியாக இருக்கும், நல்ல மாற்றம் தெரியும். நான் வந்து ஸ்கேனெல்லாம் எதுவும் எடுக்கலை. நான் லாஸ்ட்டாக ஒரு ஜூன் மாதம் 7ஆம் தேதி 6ஆம் தேதி 7ஆம் தேதி ஜிஹெச்சில் அட்மிட் ஆயிருந்தேன். அப்போ தான் ஸ்கேன் எடுத்தேன். மொத்தம் 3 கல் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டு அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது எமர்ஜென்சி கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம வந்து இது வந்து ஸ்லோவாக இருக்கனால அந்த அளவுக்கு மனதைரியங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் என்னால் இல்லை அந்த அளவுக்கெல்லாம் என்னால் இருக்க முடியாதுன்னா அந்த அளவு இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கிறப்ப நமக்கு மனதைரியம் வந்து ரொம்ப முக்கியம். இன்கேஸ் எமர்ஜென்சியாக எனக்கு இதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு இலை மட்டும்தான் சாப்பிடணும். ஒரு இலைக்கு மேலே சாப்பிடக்கூடாது. அது சின்ன இலையாக இருந்தாலும் சரி, பெரிய இலையாக இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு ஒன்று தான். ஸோ விடியற் காலையில் வெறும் வயிற்றுல மட்டும்தான் சாப்பிடணும். எனக்கு இந்த அளவுக்கு மெடிக்கல் எமர்ஜென்சிஸ் இருக்குன்னா நீங்கள் வந்து அருகில் இருக்கிற மருத்துவமனைக்கு போய் நீங்கள் வந்து எமர்ஜென்சிக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இல்லை ஓகே எனக்கு தைரியமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் எடுத்துக்கிட்டு எனக்கு வந்து ரொம்ப தைரியம். டாக்டர்ஸ் எல்லாம் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. பட்டு அதையும் மீறி வந்து நான் வந்து இதைத்தான் வந்து நான் வந்து தேடி எடுத்து நான் வந்து ரிசல்ட் பார்த்துருக்கேன். சரிங்களா? இதுங்க வந்து நான் ஸ்கேனெல்லாம் எதுவும் எடுக்கல. ஏன்னா ஸ்கேன் எடுக்கணும் எப்படியும் 800 1000 ரூபா ஆகும். ஸோ எனக்கு வந்து இந்த இயற்கை மீது ஒரு நம்பிக்கை இருக்குது, இந்த மூலிகை மீது ஒரு நம்பிக்கை இருக்குது. நான் அதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 11 15 வருஷமாக 2010லேருந்து நான் மூலிகையில் எனக்கு வந்து நாட்டம் ரொம்ப அதிகம். ஸோ அதனால் நிறையா வந்து தேடியிருக்கேன், எடுத்துகிட்ருக்கேன். அதனால் ரிசல்ட்டு வந்து நிறையா பார்த்துருக்கேன். அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் வந்து இதை எடுத்து பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.